The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
7 நாள் இருக்கலாம், ஒரு நாள் கூட நம்ம வந்து sasti viratham இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த sasti viratham னு இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிம்பாங்க.
அகப்பையில வரும்.
ஆக்சுவலி அதுக்கு உண்மையான இது, சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தால் நீங்கள் எந்த முருகனை எடுத்து பார்த்தாலும் சரி, அவருக்கு வயதான தோற்றமே கிடையாது, அவர் குழந்தை தான். தகப்பன் சாமியாக இருந்தால் கூட, அப்பாவுக்கே அட்வைஸ் பண்ணாலும் கூட, அறிவில் எவ்வளோ வளர்ந்தாலும் கூட அவர் சைல்டு சைல்டு தான். ஸோ இப்போ இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய கேப்பபிள் முருகப்பெருமான் கிட்ட இருக்கு. ரெண்டு விஷயம், உடம்பு இளைக்கணும் அப்படின்னா சஷ்டியில் விரதம் இருங்க, இல்லை நான் புஷ்டி ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சதுர்த்தியில் விரதம் இருங்க. இது எப்படி செய்யுதுன்னா, இதுதான் அந்த திதிகளுடைய தன்மை. ஒரு சிந்தி இருக்கலாம், காலையில் ஒரு வேளை மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். உங்கள் உடல் ஒத்துழைச்சா ரெண்டு வேளையுமே ஸ்கிப் பண்ணிட்டு டைரெக்டாக நைட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு விரத முறை இல்லையா, திரவ ஆகாரம் இளநீ மட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேன்சர் செல்ல இருந்தாலும் அது வந்து அழிஞ்சிடும். சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூருக்கு தான் இப்போ படையெடுக்கிற கூட்டம் வந்து அதிகம்.
ஆமா,
அப்படி இல்லை, முருகனுடைய அறுபடை வீடுகளில் நீங்கள் எந்த வீடுகளுக்கு போனாலும் இங்கே சக்திங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்கள் ஊர்லேயே ஒரு பழமையான முருகன் கோவில் இருக்குது அப்படின்னாலும் அந்த கோவிலுங்கிறத அவங்க எங்கே எப்படி கட்டியிருப்பாங்கன்னா, ஒன்று சஷ்டியோட லிங்க் பண்ணியிருப்பாங்க.
போடுறோம். இந்த வெத்தில தீபம் செவ்வாய் என்ன சம்பந்தம் இருக்கு சார்?
இந்த ஸ்கந்தனை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம் தான் இந்த வேல். இதே வேல் ஷேப்பில் தான் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றிலையுமே.
இந்த மாதிரி ஆயுதங்களை நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் போது முறையா வழிபடலை அப்படின்னா அது வேற மாதிரியான விஷயங்களை வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கெடுதல் மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்துருமான்னு பயப்படுறாங்கல்ல சில பேர். இதனாலேயே சில பேர் வேல் வாங்குறதுக்கு கூட இப்ப கொஞ்சம் யோசிக்கிறதையும் நான் பாக்குறேன்.
அவங்க என்ன கண்ணோட்டத்தில் இதை பார்க்குறாங்கன்னா, சிவலிங்கம் அப்படிங்கிறது அடையாளம், வேல் அப்படிங்கிறது ஆயுதம்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று sasti viratham தொடர்புல நிறைய விஷயங்களை நம்ம கூட ஆஸ்ட்ரோ அசோகா வந்து பேச போறாரு. சார் வணக்கம்.
Kelakkiyar Siddhar நமோ நமக.
இப்போ சஷ்டி அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து நிறைய கணக்குகள் சொல்றாங்க. 48 நாள் விரதம் இருக்கலாம், 21 நாள் விரதம் இருக்கலாம், 7 நாள் இருக்கலாம், ஒரு நாள் கூட நம்ம வந்து sasti viratham இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த சஷ்டி விரதம்னு இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குது, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிம்பாங்க.
அகப்பையில வரும்.
ஆக்சுவலி அதுக்கு உண்மையான இது, சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தால் அகப்பைவாக இந்த கர்ப்பப்பையில் உங்களுக்கு குழந்தை வளரும் அப்படிங்கிறது. இப்போ இதை எதை எதை கூட கனெக்ட் பண்ணாங்க, சஷ்டிங்கிறதும் கிருத்திகைங்கிறதும் முருகனுடைய ஒரு அடையாளம். இப்போ இந்த முருகனுக்கு வந்து சான்ஸ்கிரிட்டில் ஒரு பேர் இருக்குது, பாலன். ஆக்சுவலி பாலன்கிற பேர் தமிழ் பேர் அல்ல, குமரன்கிற பேர் தான் தமிழ் பேர். ஓகே, இந்த பாலன் இந்த குமரன் அப்படின்னாலே குழந்தை அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் எந்த முருகனை எடுத்து பார்த்தாலும் சரி, அவருக்கு வயதான தோற்றமே கிடையாது, அவர் குழந்தை தான்.
இன்னைக்கு வரைக்கும் அவர் தகப்பன் சாமியாக இருந்தால் கூட, அப்பாவுக்கே அட்வைஸ் பண்ணாலும் கூட, அறிவில் எவ்வளோ வளர்ந்தாலும் கூட அவர் சைல்டு சைல்டு தான். ஸோ அப்போ இந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய கேப்பபிள் முருகப்பெருமான் கிட்ட இருக்கு. இதை எப்படி கொடுக்குறாரு? ஏன் சஷ்டியில் விரதம் இருந்தால், ஏன் சதுர்த்தியில் விரதம் இருந்தால் ஏன் கிடைக்கல? அவ்வளோதான்
ஆமா, ஒவ்வொரு திதி எல்லாம் இருக்கு இல்லையா?
இருக்கு இல்லையா?
அப்படின்னும் போது சஷ்டிக்கும் குழந்தைக்கும் அப்படி என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம் அப்படின்னா, அப்போ குழந்தைக்கும் இந்த சஷ்டிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த முருகன் வந்து எந்த கிரகத்துக்கு அதிபதினு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதி. இந்த செவ்வாயுடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னு கேட்டால், சூரியனுக்கு அடுத்தபடியாக ஒரு தீக்கோள் இருக்குது அப்படின்னா அது செவ்வாய். இது வந்து ஹீட், அப்படியே மினிமைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு விஷயம், உடம்பு இளைக்கணும் அப்படின்னா சஷ்டியில் விரதம் இருங்க. இல்லை நான் புஷ்டி ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சதுர்த்தியில் விரதம் இருங்க. விரதம் இருந்தாலே ஒரே விரதம் தான், ஆனால் உங்களை ஒல்லியாக்கும், உங்களை குண்டாக்கும், இந்த ரெண்டு வேலையுமே செய்யும். இது எப்படி செய்யுதுன்னா, இதுதான் அந்த திதிகளுடைய தன்மை. இப்போ சஷ்டிக்கு வருவோம். இந்த சஷ்டி இந்த செவ்வாயோட தொடர்புடையது. இந்த செவ்வாய் இந்த உடம்போட ஹீட் ஆகும்போது இந்த உடம்பு அதீத ஹீட் ஆகும். அதீதப்படியான ஹீட் வந்து கருவை வந்து ஒன்று சேர விடாமல் தடுத்துரும். இப்போ ரெண்டு பேருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்குது, இதை இவங்களை அடிச்சிரும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க இல்லையா? இல்லை செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கி லேட்டாக தான் பிறக்குது அப்படிங்கிறாங்க. இதில் என்ன நடக்குது? இந்த செவ்வாய்னா என்ன அப்படின்னா அதிகப்படியான ஹீட். அப்போ நான் சஷ்டியில் விரதம் இருக்கிறப்ப என் உடலில் இருக்கக்கூடிய இந்த உஷ்ணம் வந்து இங்கே குறையுது. அதை தான் கனெக்ட் பண்ணாங்க. நீங்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வந்து உருவாகும். இந்த கரு உருவாகிறதுக்கு யார் இப்போ இந்த ஹீட்டை தணிக்கணும்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா இங்கே ஹீட்டு வந்து ரெடியூஸ் ஆயிரும். இன்னொன்று, குளிர்ச்சியான இடத்துல நான் இருந்தேன் அப்படின்னா இந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆயிரும், அது வெளியே வந்து போயிடும். குளிர்ச்சியான பழங்கள் இருக்குது, இந்த பழங்களை நான் உள்ளே எடுத்துட்டாலும் இந்த ஹீட் வந்து, பப்பாளி பழமாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால தான் பப்பாளி காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். பப்பாளி பழம் வந்து குளிர்ச்சி உண்டு பண்ணக்கூடியது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த கண்ணுக்கு எதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களோ அது எல்லாமே செவ்வாயினுடைய தோஷத்தை வந்து குறைக்கும், ஹீட்டை வந்து குறைச்சிடும். இப்போது ஒரு குழந்தை உருவாவதற்கு இங்கே தடையாக இருக்கிறது அதிகப்படியான வெப்பம். இந்த வெப்பத்தை குறைக்கணும்னா நீங்கள் சஷ்டியில் விரதம் இருந்தாலும் இங்கே முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, இப்போ ஜென்ரலாக எல்லா கல்யாணம் ஆனவங்களும் வந்து ஹனிமூன் போகிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து அந்த ஹில் ஸ்டேஷன் போகிறாங்க. அந்த குளிர்ச்சியை குறைக்கிறதுக்காக தான் அங்கேயே போகிறாங்க. இங்கேயே இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த சமநிலையான வெப்பநிலையில் இவங்களுக்கு குழந்தைங்கிறது ஒன்றும் ஃபார்ம் ஆகவே இல்லை. இதுக்கு அதிகப்படியான ஹீட் இவங்க உடம்புல இருக்குது. இதை ரெடியூஸ் பண்ணக்கூடிய சக்தி யார் வச்சிருக்காருன்னா முருகப்பெருமான் வச்சிருக்காரு. இதில் நீங்கள் விரதம் இருக்கலாம். இப்போ சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் விரதம். இதில் வந்து பால் விரதம், பழ விரதம், இளநீ விரதம், திரவ விரதம், இந்த டயட் எல்லாமே சஷ்டியிலிருந்து எடுத்தது தான். வாட்டர் டயட்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? சஷ்டியில் அது அப்படி இருக்குது. வாட்டர் டயட், நீங்கள் நீராகாரம் மட்டும் சாப்பிட்லாம். பால் டயட் இருக்குது, பால் மட்டும் குடிக்கலாம். சில பேர் பால் பழம் மட்டும் சாப்பிடுவாங்க. இப்படி ஒரு டயட் விரதத்தில் சஷ்டியில் இருக்குது. இதை எல்லாத்தையும் தான் இன்றைக்கி கார்பரேட் வேர்ல்டில் அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த விரதம் சஷ்டி ஒரு நாள் விரதம் இருக்கலாம் இல்லையா? வளர்பிறையில் நீங்கள் அந்த திதி வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்துக்கிட்டே இருக்கலாம்.
Kanda Sashti Viratham அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 48 நாட்கள், இப்போ செப்டம்பர் 10ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் 48 நாட்கள். அந்த கந்த சஷ்டி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா அக்டோபர் 22 ஆரம்பித்து 27 வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒன்று இந்த 7 நாட்கள் 6 நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லையா நான் 48 நாட்கள் விரதம் இருக்கலாம். இப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இதில் 2 குழந்தை கிடைக்கும், இன்னொன்று ஆண் குழந்தை கிடைக்கும். இந்த ஆண் அப்படின்னு ஒன்று இருக்கார் இல்லையா, இவர் வந்து பகல் காரணி, இந்த பெண் அப்படிங்கிறவங்க இரவுக்கான காரணி. இங்கே அதிகப்படியான வெப்பம்.
சூரியன் சந்திரன் அதை சொல்றீங்களா சார்?
ஆமாம், இப்போ இதுவுமே இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நவராத்திரி ராத்திரியில் யாருக்கு செலிப்ரேட் பண்ணுறோன்னா அம்பாளுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்.
சக்தி.
சிவசக்தி, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, சக்தி செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் பெண்ணுக்கு அங்கே சக்தி அதிகம் நைட்டில் அப்படின்னு கேட்டால் இதுதான் இயல்பு.
ஆனா இன்னொரு கேள்வி சார், சிவராத்திரியும் வந்து நம்ம வந்து சிவனுக்கு செலிப்ரேட் பண்றோம், ஆனா நைட்ல தானே பண்றோம்.
ஒரே நாள் தான் இது, ஒரு நாள், இது 9 நாள். ஒரு நாள் சக்தியாக இருக்கிறது பெரிய விஷயமா, 9 நாள் சக்தியாக இருக்கிறது பெரிய விஷயம். பெண்ணுக்கு தான் இங்கே சக்தி அதிகம் இரவில். பகலாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஹீரோ தான். ஓகே, இப்போது இந்த பெண் குழந்தை நீங்கள் உருவாகணும் அப்படின்னா நீங்கள் இரவில் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கும். பகலில் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும். இதுதான் இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தன்மை. ஸோ அப்போ ஆண் குழந்தையும் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இந்த அபார்ஷன் ஆகிறது சுத்தமாக நின்னே போயிடும். யாருக்குமே அபார்ட்டுங்கிற ஒரு நிலையே வராது. நீங்கள்லாம் சஷ்டியில் விரதம் இருந்தால் இந்த 3 நன்மையும் அவங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க இந்த சஷ்டி, அதாவது மகா சஷ்டி அல்லது கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த விரத முறைகள்ல வந்து நீங்க சில ஆகாரங்கள் பத்தி அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார் கொஞ்சம் விளக்கமாவே.
எத்தனை நாள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த நாட்களில் ஒரு சிந்தி இருக்கலாம். காலையில் ஒரு வேளை மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். உங்கள் உடல் ஒத்துழைச்சா 2 வேளையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக நைட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு விரத முறை இல்லையா திரவ ஆகாரம் இளநீ மட்டும் நீங்கள் சாப்பிடலாம். இதில் என்ன, இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேன்சர் செல்ல இருந்தாலும் அது வந்து அழிஞ்சிரும். ரெண்டாவது, உடலில் தேவை இல்லாத கொழுப்புகள் இப்போ கரையும். இந்த தேவையில்லாத கொழுப்புகளை இது ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணி எப்போ கரைக்கும் அப்படின்னா, நமக்கு ஈரக்குலையே ஒரு மாதிரி கவ்வுற அளவுக்கு பசிக்கும். அப்படி பசி எடுத்து நீங்கள் உள்ள ஒரு உணவையுமே போடலைன்னா இந்த உடலை எங்கே சேமித்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு இந்த கொழுப்பு அதை போய் தேடும். அப்போ அதை போய் கரைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பசி இருக்கிற அந்த ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு பசிக்கும். அந்த டைம் தாண்டிட்டு உங்களுக்கு பசிக்காது.
பசிக்காது.
என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டால், அந்த கொழுப்புலேருந்து கரைச்சி மொத்த எனர்ஜியுமே அந்த முழு உடலுக்கு இது சப்ளை பண்ணிருச்சு. இப்போ இதை தேவையில்லை. மீண்டும் இதுக்கு எப்போ தேவை அப்படின்னா, அதனுடைய சாப்பாட்டு நேரம் வரும்போதும் இது மீண்டும் வந்து இங்கே தேடும். கிச்சனில் ஏதாவது இருக்குதா, நம்மளை மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து என்ன இருக்குதுன்னு தேடும். ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லைன்னா கிச்சனுக்கு போகும். கிச்சன்லேயும் ஒன்றுமே இல்லை அப்படின்னா வேறு எங்கே கிடக்குதுன்னு ரூம் ஃபுல்லாக தொலாவி இந்த உடல் முழுசும் தொலாவி எங்கெங்கெல்லாம் நம்ம ஒளிச்சு வச்சுருக்கோமோ இதுதான். ஒருவேளை நீங்கள் டைமுக்கே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸஸ் கொலஸ்ட்ரால் இது உடம்பு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஹார்ட் அட்டாக் இப்போ தான் வரும். ஏன்னா அது இங்கே சேர்த்து வைக்கும், இங்கே சேர்த்து வைக்கும், இங்கே சேர்த்து வைக்கும், ஒரு இடத்துல பிளாக் ஏற்பட்டு அடைச்சிடும். நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது. அப்படி நீங்கள் அன்னைக்கு நீங்கள் சமையல் செய்கிறப்ப நீங்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்க, கடலை எண்ணெய் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க.
அடுத்து பால் மட்டும் சாப்பிடுங்க. பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா பூவன் பழம், பூம்பழம் மட்டும் சாப்பிடுங்க, வேறு எந்த பழங்களும் சாப்பிட வேண்டாம். நான்வெஜ் வழக்கமாகவே இதை சேர்த்திக்கவே கூடாது. இந்த 48 நாள் நீங்கள் விரதமே இருக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த 48 நாள் நான் அசைவத்தை தவிர்த்துறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா இது மிகச்சிறந்த மறுசுழற்சி. நீங்கள் உள்ள ஒரு மாமிசத்தை உள்ளே போட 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 இந்த உடல் என்ன பண்ணும் அப்படின்னா அதை டைலூட் பண்ணுறதுக்கான மொத்த எனர்ஜியும் அதை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். என்னென்னா இப்போ ஒரு தயிர் சாதம் உள்ளே போடுறதுக்கும் ஒரு மாமிசத்தை உள்ளே போடுறதுக்கும் இதை செரிக்கிறதுக்கான எஃபர்ட்னு ஒன்று இருக்குது இல்லையா? இங்கே 500 ஹெச்பினா இங்கே 1500 ஹெச்பி உள்ளே கொடுக்கணும். அப்போ தான் இது. அப்படின்னா அதிகப்படியான கரண்ட் இங்கே செலவாகுது, இங்கே என்ஜின் அவ்வளோ சூடாகுது, அத்தனை பேர் இங்கே வேலை செய்யணும் இந்த உடலுக்குள்ளே. இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணின எலக்ட்ரிசிட்டி என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கீங்களா, நீங்கள் நைட்டு என்றைக்கு ஃபுல்லாக சாப்பிட்றீங்களோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு காலையில் பசிக்கும். நீங்கள் நைட்டு சாப்பிடாம படுத்துட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு பசிக்காது. இது மாறி தான் இருந்திருக்கணும். நான் நைட்டு சாப்பிடலைன்னா எனக்கு காலையில் பசிச்சிருக்கணும். ஆனால் அப்படி இங்கே நடக்கலை. நைட்டு நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டப்ப ஏன் காலையில் பசிச்சதுன்னா, நீங்கள் இந்த இரைப்பை ஃபுல்லாக உணவு போட்டுட்டீங்க இல்லையா, இப்போ இந்த மொத்த இரையையும் அது செரிக்கணும்னா அதிகப்படியான HCl produce பண்ணி விட்டுரும். இது உருவாக்கின மொத்த HCl செரிமானம் பண்ணிருச்சு. இப்போ அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு இது அதிக டைம் எடுத்துக்கும். இந்த செரிமான வேலையே 4 மணி நேரம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை டைல்யூட் பண்ணி நார்மல் ரேஞ்சுக்கு pH லெவலில் மெயின்டைன் பண்ணுற வேலையை செய்யும். அதுக்குள்ளே இங்கே விடிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே இவ்வளோ HCl இருக்கிறங்காட்டி இந்த உடம்பு கேட்கும், இவ்வளோ HCl இருக்குது, நீ உள்ளே எதையாவது போடு, இப்போ தான் இந்த பசி நமக்கு எடுக்கும். விடிய காலம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு நமக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். உள்ள அதிகப்படியான HCl சுரந்திருக்கிறதா காரணம். அதனால இரவு உணவு கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டீங்கன்னா இந்த sasti viratham உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே டயட் கண்ட்ரோல். இந்த டயட் கண்ட்ரோல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வராது. நீங்கள் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டே மாற்றையே தேவை இருக்காது. உங்களுடைய எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே இங்கே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கடவுள் கொடுத்துருக்கிற எல்லா உள்ளுறுப்புகளுக்குமே 40 வருஷம் வேரண்டி. நீங்கள் எந்த உறுப்பையுமே 40 வயசு வரைக்கும் பராமரிக்க தேவையில்லை. நீங்கள் 40 வயசுக்குள்ளே என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுனீங்களோ அதற்கான தண்டனை 40 வயசுக்கு பிறகு இந்த உடலானது உங்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயமா சார். இப்போ சஷ்டி அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க, சரி இந்த மாமிசம் எல்லாம் தவிர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப குறிப்பா நம்ம சஷ்டி அப்படின்னு சொன்னாலே ஒரு முருகன் கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போய் என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் எல்லாம் நம்ம இந்த இடத்துல நம்ம இந்த மினிமம் ஒரு 7 நாளோ அல்லது அந்த மகா கந்த சஷ்டி இருக்கிற அந்த 7வது நாளோ ஏதாவது ஒரு நாள் செய்யணும்னா, நம்ம மற்றபடி மாத சஷ்டி எல்லாம் அதுல கிடைக்கிற பலனை விட, பலாபலனை விட இந்த கந்த சஷ்டியில கிடைக்கிற பலாபலன் ரொம்ப அதிகம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஏதாவது ஒரு பூஜை முறைன்னா நம்ம கோயிலுக்கு போய் என்ன என்ன விஷயங்கள் செய்யணும்?
முதலாவது கோவிலுக்கு போய் நீங்கள் முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கள்.
இதில் எல்லாம் என்னன்னா, சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூருக்கு தான் இப்போ படையெடுக்கிற கூட்டம் வந்து அதிகம். அப்படி இல்லை, முருகனுடைய அறுபடை வீடுகளில் நீங்கள் எந்த வீடுகளுக்கு போனாலும் இங்கே சக்திங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்கள் ஊர்லேயே ஒரு பழமையான முருகன் கோவில் இருக்குது அப்படின்னாலும் அந்த கோவிலுங்கிறத அவங்க எங்கே எப்படி கட்டியிருப்பாங்கன்னா, ஒன்று சஷ்டியோட லிங்க் பண்ணியிருப்பாங்க இந்த பிரபஞ்சத்துக்கு, இல்லையா செவ்வாயோட கிருத்திகையோட லிங்க் பண்ணி மட்டும்தான் அந்த குன்றின் மேலே அந்த முருகனுடைய சிலையை அவங்க ஸ்தாபிச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் நிச்சயமாக உங்களுக்கு சக்திங்கிறது கிடைக்கும். ஏன்னா நீங்கள் யாரை கேட்டாலும் திருச்செந்தூர் கிளம்புறேன், இப்போ எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கே இடமே இல்லை.
ஆமா, கந்த சஷ்டி.
அதிகப்படியான கூட்டம் இருக்கிற இடத்துலையும் உங்களுக்கு ரிசீவ் ஆகக்கூடிய சக்திங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு டவரில் லிமிட் வந்து 1,00,000 பேர் தான் அப்படின்னா, இப்போ நான் 10,00,000 பேர் அந்த இடத்துல வச்சுட்டேன்னா இந்த டவர் வந்து வேலை செய்யாது. ஓகேங்களா? டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது. கடவுளுக்கும் இங்கே இந்த பவருக்கும் இங்கே சம்பந்தம் இல்லை. நீங்கள் கேட்கக்கூடாது, முருகன் எல்லாருக்குமே கேட்கக்கூடாது.
அதானே.
ஏன்னா அவங்க அங்கே ஒரு சிலையை பிரஸ்தாபப்படுத்தி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த சக்தி வந்து அட் அ டைமில் ஒரு கோவில் எப்படி கட்டுவாங்கன்னா, நான் எப்படி கட்டியிருக்கேன்னா, எங்கள் கேளக்கியர் கோயில் வந்து அட் அ டைமில் ஒரு 300 பேருக்கு உள்ளே நின்னீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் சக்திகளை கொடுக்கக்கூடியது இந்த சிலைக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் உள்ள 3000 பேர் நின்றுட்டீங்கன்னா இந்த சக்தி உங்கள் எல்லாருக்கும் கம்மியாக தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட 10ல் ஒரு பாகம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் உள்ளே அனுப்பும் போதே நீங்கள் திருப்பதி தேவஸ்தானத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ளே அனுப்புவாங்க, மீதி எல்லாம் அடைச்சி வச்சிருவாங்க. இவங்க உள்ளே போனால் இவங்களுக்கு அதீத சக்தி இவங்க எல்லாரும் கிடைச்சிரும். இவங்களுக்கு எல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு தான் இந்த டீம் அப்படியே வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இப்போ மறுபடியும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ளே அனுப்புவாங்க. இப்படி தான் நீங்கள் நமஸ்காரம் பண்ணணும். நீங்கள் கோயிலுக்கு போகிறதே அங்கே இருக்கிற சக்தியை ரிசீவ் பண்ணுறதுக்காக தான். நீங்கள் 10 லட்சம் பேராக போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே சக்தி கிடைக்காது. இதற்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த விக்கிரகத்துக்கும் நமக்கும் தான் சம்பந்தம், உங்கள் ஆறாவுக்கும் தான் சம்பந்தம். அதனால் எல்லா கோவில்களையுமே முருகனுடைய இறையருள் இங்கே கொட்டி கிடக்கு. நீங்கள் முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்கள், வஸ்திர தானம் பண்ணுங்கள், பச்சை கலரில் எந்த பொருள்னாலும் தானம் பண்ணுங்கள், பச்சை பயிர் நீங்கள் அன்றைக்கி சாப்பிடுங்க, படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், என்னன்னாலும் சரி கல்வி உதவிகள் நீங்கள் எதுனாலும் பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், தெரு நாய் குட்டி போட்டிருந்தா கூட அந்த குட்டி போட்ட நாய்க்கு ஒரு பாக்கெட் பால் கொடுங்க, பிஸ்கெட் கொடுங்க. அந்த குட்டிகளை நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட வளங்க. அந்த தெரு நாய்க்கு நீங்கள் என்ன அன்னதானம் வேணாலும் பண்ணுங்கள். இதெல்லாம் நமக்கே குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் அப்படி தான் டெஸ்ட் பண்ணும். இந்த பிரபஞ்சத்தில் அந்த நாய் என்ன வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால் கழிவுகளை அகற்றுற வேலையை சுத்தம் பண்ணுது. இதை யார் செய்கிறான்னு கேட்டால் சனி ராகு செய்கிறாங்க. சனி ராகு சேர்க்கைங்கிறது துர்நாற்றம். It's a petrol, it's a chemical, இது எல்லாமே. அப்போ இதை யார் க்ளீன் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அந்த இடத்துக்கு ஒரு டஸ்ட்பின் மாதிரி. நீங்கள் ஒரு கோவிலுக்கு டஸ்ட்பின் வாங்கி கொடுத்ததுக்கு சமானம் எப்போ நீங்கள் ஒரு தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டப்ப. துப்புரவு பணியாளர்களுக்கு சஷ்டி அன்னைக்கு நீங்கள் தானம் தர்மம் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க, 50 ரூபா கொடுங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, எண்ணெய் தானம் கொடுங்க, பருப்பு தானம், சர்க்கரை, இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே நீங்கள் தானமாக கொடுங்க. இது எல்லாம் கொடுத்தீங்கனாலும் சஷ்டியில் முருகனுடைய அனுகிரகங்கிறது உங்களுக்கு பல கோடி கணக்கில் கிடைக்கும்.
இப்போ பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமையே நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த வெத்தில தீபம் எல்லாம் போடுவோம் இல்லையா சார்? இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் அதுவும் குறிப்பா வந்து இந்த சஷ்டி திதியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து முருகனோட சம்பந்தப்பட்ட அந்த திதிகளாக இருக்கட்டும், அந்த நேரத்துல எல்லாமே வந்து நம்ம இந்த வெத்தலை தீபம் போடுறோம். இந்த வெத்தலை தீபம் செவ்வாய் என்ன சம்பந்தம் இருக்கு சார்?
சஷ்டி அப்படின்னா 6. முருகன் வந்து ஏன் இவரை ஆறுமுகன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையாலுமே இவருடைய பிறப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவரை உருவாக்கவே முடியல. சிவனுடைய 6 பிண்டங்களாக இவரை உருவாக்கிட்டாங்களே ஒழிய, அவங்க என்ன நினச்சாங்கன்னா இந்த 6ல இருந்து இப்போ 6 குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. இவர் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இவர் அதிகப்படியான ஹீட்டு. இந்த அதிகப்படியான ஹீட்டுக்கு நீங்கள் கூலிங்னு ஒன்று கொடுக்காத வரைக்கும் இது ஒரு பிண்டமாக இருக்குமே ஒழிய இது ஒரு குழந்தைய பிரசவிக்காது. அப்போ என்னன்னா இப்போ இங்கே ஒரு கூலிங் தேவைப்படுது. இப்போ சிவபெருமான்கிட்ட இவங்க ஒரு பெர்மிஷன் வாங்கி இவங்க ஒரு குளிர்ச்சியை பார்வதி அம்மா கொடுக்குறாங்க. இப்போது குளிர்ச்சியை கொடுத்ததுக்கு பிறகும் ஒன்றே ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு உயிர் வந்துருச்சு, ஆனால் 6 உயிராக இது போகாது, இதை 6ஐயும் ஒன்றா சேர்த்துனா மட்டும்தான் ஒரு உடல் இங்கே வரும் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ இந்த 6ஐயும் 6 பிண்டங்களையும் ஒன்றா சேர்க்குறாங்க. ஒன்றா சேர்த்து ஒரு இப்போ அவங்களுடைய குளிர்ச்சியை கொடுத்து ஒரு உயிரை அவங்க பிரசவிக்கிறாங்க. இவர் தான் ஆறுமுகனார். இந்த ஆறுமுகம், இந்த அருங்கோணம், நட்சத்திரம், இது எல்லாமே 6 அப்படிங்கிறத குறிக்கும். சஷ்டி அப்படின்னாலும் 6வது திதி அப்படிங்கிறத குறிக்கும். இந்த 6ங்கிறதுக்கு என்ன உள்ள அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு அப்படின்னு அர்த்தம். 7ங்கிறது வந்து பரிபூரணம். இந்த பரிபூரணத்துக்கு முன்னாடி இருக்கிறது வந்து ஜனனம். 7 ஸ்வரங்கள் அப்படின்னாலும் சரி, 7 நாட்கள் அப்படின்னாலும் சரி, இந்த 7ங்கிறது வந்து பரிபூரணம், 6ங்கிறது வந்து இனிஷியல், இங்கே தொடக்கம் அப்படின்னு அர்த்தம். அந்த தொடக்கத்தை எங்கே ஜனனமோ அதுதான் இந்த உயிர், அதுதான் இந்த ஸ்கந்தன், அதுதான் இந்த வேல். இது எல்லாமே இந்த ஸ்கந்தனை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம் தான் இந்த வேல். வேல் இதே வேல் ஷேப்பில் தான் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றிலையுமே அந்த வடிவம் தான் நீங்கள் காரணம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு தலைப்புரட்டை வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, உயிருக்கான காரணின்னு ஒன்று இருக்கு இல்லையா, எந்த தெய்வமாக வேணா இருக்கட்டும், உயிரை கொடுக்கறது ஒருத்தர், படைக்கிறது ஒருத்தர். இவர் கொடுக்கிறவர் முருகர். நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதை நீங்கள் படைக்கிறதும் படைக்காததும் உங்கள் கையில் நான் கொடுத்துட்டேன். இந்த உயிர் வந்து ஸ்கந்தன். இந்த ஸ்கந்தன் தான் திரும்ப ஐயப்பனாகவும் அங்கே பிறக்கிறார். நீங்கள் 21 நாள் விரதம் இருக்கிறதும் ஐயப்பனுக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம், முருகனுக்கும் 21 நாள் விரதம் இருக்கிறதுங்கிறது இங்கிருந்து தான் போச்சு. ஏன்னா அவருக்கு வந்து 41 நாள் இருப்பாங்க, இவருக்கு வந்து 48 நாள் இருப்பாங்க. ஸ்கந்தன் தான் ஐயப்பன். எல்லா தெய்வங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு முன்னாடி இவர் என்னவா இருந்தார்னு கேட்டால் இவர் முருகன் தான். இவருடைய வரலாறு இதுதான். The first ஜீரோங்கிறது இவர் தான். அதனால தான் இந்த ஜீரோ, இந்த தலைப்பிரட்டை, ஸ்கந்தன், இந்த வேல், இது எல்லாமே. நீங்கள் வேல் வழிபாடு என்னன்னா முருகனுடைய அடையாளம்.
இப்போ முருகனுடைய அடையாளம் அப்படின்னும் போது நம்ம நட்சத்திரத்தை, எனக்கு தெரிஞ்ச நட்சத்திரத்தை வழிபடுறதை விட வேலை வழிபடுறது தான் அதிகமா இருக்கு. இதுக்கான தாற்பயம் என்ன? நீங்க சொல்லணும் இந்த நட்சத்திர குறியீடு அல்லது அந்த அருகோணம், இதுவும் வந்து முருகனுடைய அடையாளம் தான். மயில் முருகனோட அடையாளம் தான், அதே போல சேவல் முருகனோட அடையாளம் தான். ஆனால் நம்ம ஏன் வந்து இந்த வேலாயுதத்தை மட்டும் வந்து முருகனோட அடையாளமா நம்ம வணங்குறோம்?
நம்மளுடைய இந்து தர்மத்தில் ஒரு கொள்கை என்ன அப்படின்னா, நம்ம தெய்வங்களே நீங்கள் பாருங்களேன், எல்லா தெய்வங்களும் ஆயுதம் வச்சுருக்கோம், ஓகேங்களா? இதையே கடவுள் மறுப்பாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் தெய்வங்களே ஆயுதம் வச்சிருக்கு இல்லையா? கண்ணதாசன் இதை எப்படி பார்க்குறாருன்னா, எங்களுடைய தெய்வங்கள் ஆயுதங்களை வச்சு எங்களை காப்பாற்றுதுன்னு நாங்கள் நம்புகிறோம். மற்ற மதங்களில் அவங்க ஆயுதங்களை வச்சு அவங்க கடவுள்களை காப்பாற்றுறாங்க அப்படின்னு கண்ணதாசன் வந்து மேற்கோள் காட்டுறார். இதுக்கு அர்த்தம், இந்த வேலினுடைய அர்த்தம் என்ன? இப்போ ஏன் எல்லாரும் வேல் வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு 200 வருஷம் கழிச்சு நீங்கள் இந்த பூமியில் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இந்த வேல்ங்கிற இந்த அடையாளம் மட்டும் உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும். இப்போ நீங்கள் பூமியை தோண்ட தோண்ட உங்களுக்கு என்ன அடையாளம் கிடைக்குதுன்னா சிவலிங்கம் தான் கிடைக்கும். இந்த லிங்க வழிபாடு தான் இப்போ என்னவா உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேல் வழிபாடு, வேல்மாறல், திருப்புகழ், அருணகிரிநாதர், இந்த ரேப் பாடல்கள், இது எல்லாமே இப்போ பிரபலம் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, ரேப் பாடல்களினுடைய தந்தையேன்னு பார்த்தா அருணகிரிநாதர் தான்.
அவர்தான். அதனாலதான் இது ஏன்னா முருகர் யோகமா மாறிக்கிட்டு இருக்குது. இனி அடுத்து இது சித்தர் யோகமா மாறிக்கிட்டு இருக்குது. முருகர் என்றாலும் சித்தர் என்றாலும் இங்க ஒண்ணுதான். இனி அடுத்து இது முருகர் யுகம். முருகர் யுகம் ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த உலகம் வந்து அழிஞ்சிரும். அதுதான், இதுதான் கலியுகம். முருகன் அவதரிச்சதுக்கு பிறகு முருகன் உண்மையிலுமே இந்த பூமிக்கு வருவார். ஏதாவது ஒரு சித்தர் ரூபத்துல வருவார், ஒரு மிகப்பெரிய அவதாரம் எடுப்பார். அதன் பிறகு இந்த உலகம்ங்கிறது மெல்ல மெல்ல அழிய தொடங்கும். இதற்கான அடையாளம் தான் இந்த வேல் வழிபாடு. இப்போ வேல் வழிபாடு பண்றாங்க இல்லையா, ஒருவேளை இந்த பூமி நீங்க அழியுதுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா கலியுகத்தில் அழியுதானே போகுது. அப்படி அழியும் போது மீண்டும் இந்த பூமிங்கிறது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு இந்த உயிர்களை பிறப்பிக்கும். அப்படி பிறப்பிக்கும் போது முதல் முதல் கடவுள்னு ஒருத்தர் தோண்டுவார். இந்த மண்ணை தோண்டும் போது அப்ப இந்த முருகன் அங்க வந்து திரும்ப அவதரிப்பார். இப்ப நான் ஒரு 1 கோடி வேலை நான் உருவாக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் இந்த மண்ணுக்குள்ள புதையும். மீண்டும் அகழ்வாராய்ச்சி செய்யும் போது இந்த வேல் என்னுடைய கடவுளை வந்து பிரதானப்படுத்து. இன்னைக்கு லிங்கம் எப்படி கிடைக்குதோ, இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு எல்லார் கையிலையும் வேல் கிடைக்கும். இந்த வேல் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ அந்த முருகன் அப்படிங்கிறவர் வருவார். இந்த முருகன் யார் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கிருத்திகை கூட கனெக்ட் ஆகும், செவ்வாய் கூட கனெக்ட் ஆகும், சஷ்டி கூட கனெக்ட் ஆகும், அறுபடை வீடுகளோட கனெக்ட் ஆகும். மீண்டும் இவர் ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா அதிகபட்சம் 3 வருடங்கள் நீங்கள் இவரை கண்டுபிடிச்சதிலிருந்து மீண்டும் உலகம் முழுக்க வியாபித்து முருகன் மிகப்பெரிய கடவுளாகவே இருப்பார். அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இன்னைக்கு எல்லா மக்களுமே வேல்மாறல் படிக்கிறாங்க, வேல் வழிபாடு பண்றாங்க, வேலை தானமாகவே கொடுக்குறாங்க.
அதாவது இந்த சஷ்டி தினத்துல கூட வந்து நிறைய பேர் வந்து வேல் கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதனுடைய தாற்பயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
முருகனையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
கடவுளை கொடுக்கறது தான் ஒருத்தங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதே மாதிரி அவங்களுடைய அடையாளம் எங்கே எந்த இடத்துல இருக்குதோ அவங்களுடைய சக்தி அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் நம்ம சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறோம். நான் இதை சிவலிங்கமாக தான் பார்க்குறேன். அங்கே நீங்கள் சிவன் பேர் வச்சுட்டிங்கன்னா லிங்கம்.
ஆனா நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா? இப்ப சிவலிங்கம் ஒரு லிங்க வழிபாடு நம்ம வீட்டுல வச்சிருக்கோம், ஒரு சிவனோட போட்டோ வச்சிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் கூட நம்ம வந்து பயப்படாம, ஆனா வேல் வச்சிருந்தா மட்டும் அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், இல்லைன்னா அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கறதாவது அந்த வேலுக்கு நம்ம வந்து கொடுக்கணும். இப்படி கொடுக்கலன்னா அது அப்படியே வேற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும் வேல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, உண்மைதானா? இந்த மாதிரி ஆயுதங்களை நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் போது அது சரியா நம்ம முறையா வழிபடலை அப்படின்னா அது வேற மாதிரியான விஷயங்களை வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கெடுதல் மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்துருமான்னு பயப்படுறாங்கல்ல சில பேர். இதனாலேயே சில பேர் வேல் வாங்குறதுக்கு கூட இப்ப கொஞ்சம் யோசிக்கிறதே நான் பாக்குறேன். இது உண்மைதானா சார்?
அவங்க என்ன கண்ணோட்டத்தில் இதை பார்க்குறாங்கன்னா, சிவலிங்கம் அப்படிங்கிறது அடையாளம், வேல் அப்படிங்கிறது ஆயுதம், ஆயுதம் அப்படிங்கிறது காவு வாங்கும். சும்மாவே வேல் சும்மா வைக்கக்கூடாது கோவிலில். நீங்கள் வேல்னு ஒன்று வச்சிருந்தாலும் அதில் எலும்புச்சம்பளம் குத்தி தான் வச்சிருக்கணும் அப்படிம்பாங்க. இந்த எலும்புச்சம்பளங்கிறத ஒரு உயிர். இப்போ எப்போ ஒரு உயிரை பலி கொடுத்துட்டனோ இப்போ அந்த ஆயுதம்ங்கிறது காவு கேட்கும். நீங்கள் கருப்பணசாமியாக இருந்தாலும் சரி, கருப்பணசாமி அருவாளில் பாருங்க, ஒரு எலும்புச்சம்பளம் வச்சிருப்பாங்க, கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. எலும்புச்சம்பளம் இல்லாமல் அவரோட அருவா இருக்காது. அவருக்கு அதே மாதிரி பலி கொடுக்காம நீங்கள் இருக்கவும் கூடாது. அப்படி கொடுக்காம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு திடீர்னு ஒரு ரத்த காவு ஏதாவது இடிச்சிட்டீங்க, காலில் ரத்தம் வருது அப்படின்னா உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும், ஆமாம் இந்த வருஷம் ஆடி மாதம் கெடா வெட்டி இருக்கணும், கெடா வெட்டாமல் விட்டுட்டோம், அப்போ உடனே கெடா வெட்டுங்க, இது வந்து ஒரு காவு கேட்குது அப்படிங்கிறாங்க. இதனுடைய பிரதிபலன் தான் இந்த வேலுடைய, அதாவது அது அப்படி கேட்கல, ஆனால் நீங்கள் வேல் வச்சிருந்தா கண்டிப்பாக அதுக்கு காவு கொடுத்து தான் ஆகணும். ஒரு எலும்புச்சம்பளம் அதில் குத்தி வைங்க, அது ரொம்ப நல்லது. இது வேலை வந்து வெறுமனே ஒரு வேல் எங்கேயுமே இருக்கக்கூடாது. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, அதுக்கு அபிஷேகம் கரெக்டாக பண்ணணும், அதுக்கு பலியும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். எலும்புச்சம்பளத்தை கொடுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும்.
நிச்சயமா. இப்போ முருகனோட வழிபாட்டுல எல்லாம் ஒரு நம்ம சில இதிகாசங்களையோ இல்ல வரலாறுகள், இதிகாசங்கள் அல்ல வரலாறுகளை படிக்கும்போது முருகனுடைய வழிபாட்டுல வந்து ரத்தம் சேர்த்து முருகனுக்கு வந்து படையல் படைச்சதாலாம் நம்ம வந்து வரலாறுகள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனா இப்ப வந்து முருகரோட வழிபாடு அந்த 48 நாளும் புலால் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். புரட்டாசி மாதம் வந்தாலே நம்ம வந்து நான்வெஜ் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துடும். ஆனா முருகனுடைய வழிபாட்டுல இப்படி ஒரு மாமிச படையல் வழிபாடும் இருக்கத்தானே செஞ்சிருக்கு.
நிச்சயமாக வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா வரலாறுல இருந்துச்சு, சிவனுக்குமே இருந்துச்சு. சிவனுக்கு இருந்த ஒரே காரணத்தினாலேயே, ஆனால் சிவன் வந்து சுத்த சைவம், சிவனுக்கு வந்து அசைவமே கிடையாது. ஆனால் கண்ணப்பர் படைச்சாரு, அவர் சாப்பிட்டாரு. திரும்ப முருகனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த படையல் வச்சாங்க, அவர் அங்கீகரிச்சு.
அதாவது ரத்த சோறு அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு படையல் வச்சதா வந்து வரலாறுகள்ல நம்ம பார்த்திருக்கோம்.
நிச்சயமா இது என்னன்னா கடவுள் ஏத்துக்கிட்டாங்க, ஆனா அந்த நபர்கிட்ட இருந்து மட்டும் அதை அங்கீகரிச்சார். இங்க எல்லாரும் கண்ணப்பன் ஆயிர முடியாது. நான் இப்ப அசைவம் படிச்சு நான் கண்ணப்பன் ஆயிரவானான்னு கேட்டால் நான் கண்டிப்பா அவர் வேடன், நீங்கள் யார்கிட்ட இருந்து, இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடர், அந்த உணவு தான் அவர்கிட்ட இருந்துச்சு.
அவருக்கு அந்த உணவு தான் தெரியும்.
இப்போ வந்து மனிதனுக்கு தான் இந்த உணவு, இந்த ஜாதி, இது எல்லாமே. நான் வந்து ஒரு ஜோதிடர். இப்போ எங்கிட்ட என்ன இருக்குன்னா, எங்கிட்ட பூஜா திங்ஸ் நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற எல்லா பூஜா திங்ஸும் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் என்னால் வந்து ஒரு லேப்டாப் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இதே ஒரு லேப்டாப் ஓனர்கிட்ட நீங்கள் வாங்குற மாதிரி தான். இப்போ என்னென்னா, கடவுளுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ அதை மட்டும் அந்த ஆள்கிட்ட இருந்து வாங்குனீங்களே ஒழிய, இதை ஒரு காணிக்கையாக தான் கடவுள் பார்த்தாரே ஒழிய, வேடன் கிட்ட என்ன இருந்துச்சுன்னா அதுதான் இருந்துச்சு. நீங்கள் ராமராக இருந்தாலும் பரவாயில்ல, ராமர் வில் அம்பு வச்சிருந்தார் இல்லையா, வில் அம்பை வச்சு என்ன தான் பண்ண முடியும்? வேட்டையாட தான் முடியும். வேட்டையாடுனா அதை வேட்டையாடுனதுக்கு அடுத்த செயல் என்னதான்? அதை சாப்பிட தான் போகிறாங்க. அப்போ எல்லாருமே ஆயுதம் வச்சுருந்தாங்க. ஆயுதம் வச்சிருந்த எல்லாருமே வேட்டையாடுனாங்க. வேட்டையாடினதான் கடவுளுக்கும் படைச்சாங்க. அந்த குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து மட்டும்தான், அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் கடவுள் அதை அங்கீகரிச்சார். அன்னைக்கு தேதிக்கு அது சரின்னு இருந்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு என்னை பொறுத்தவரையில் இது தவறு. நம்ம கடவுளுக்கு வந்து அசைவம் படைக்காமல் இருக்கிறது தான் சரி. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, நான் கண்ணப்பன் ஆயிர முடியாது, நானும் கண்ணப்பனும் சமம் அல்ல அப்படின்னு நான் பார்க்குறேன். அதனால இன்னைக்கு தேதிக்கு கடவுளுக்கு அசைவம்ங்கிறது வேண்டாம்.
நிச்சயமா சார். அதாவது சஷ்டி தொடர்புல பல விஷயங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கோம். பல கேள்விகளுக்கான விடையும் வந்து இந்த காணொளி மூலமா எங்களுடைய நேயர்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.